Vanjiamman dairy farm நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கான விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா, நைட்டு கன்று போட்ட நல்ல ஒரு கிடாரி கண்ணோட அருமையான மாடு, நல்ல ஒரு அதிக கறவை திறனில், விலையுமே இந்த கறவைக்கு இந்த விலையாக நீங்கள் யோசிக்கிற அளவுக்கு ஒரு கம்மியான விலையில் மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டில் அதே மாதிரி எந்த ஒரு தப்பும் இல்லைங்க. மாடு தெளிவான மாடு, சுழி சுத்தமான மாடுங்க. கறவைக்கெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத மாடுங்க. மாட்டோட ஃபுல் டீட்டெயில் பார்த்துட்டு நம்ம கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து தெளிவான மாடுகள் மட்டுமே விற்பனை பதிவு போட்டுட்ருக்கிறோமுங்க. இந்த மாட்டோட ஃபுல் டீட்டெயில் பார்த்துடலாமுங்க. மாடு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தரமான மாடுங்க. பால் பார்த்திங்கன்னா ஒரு 22லேருந்து 24 லிட்டர் வரைக்கும் இறக்குங்க. அந்தளவுக்கு நல்ல ஒரு அருமையான மடிகாம்பு நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடுங்க. கண்டிப்பாக ஒரு 22 லிட்டருக்கு கம்மி இல்லாமல் கறக்கக்கூடிய மாடு. மாட்டோட விற்பனை விலைன்னு பார்க்கும்போது நம்ம 67 ரூபா மட்டுமே சொல்கிறோமுங்க. இந்த 22 லிட்டர் கறக்கிற மாட்டோட விற்பனை விலை 67 ரூபா சொல்கிறோம். கண்ணும் பாருங்கள் எந்த அளவுக்கு தரமான கண்ணுன்னு. கண்ணும் கிடேரி கண்ணுங்க. நம்ம கண்ணு ஒரு ஈத்து வச்சுருந்தோம்னா கண்ணே ஒரு பணத்துக்கு விற்றுக்குங்க. நல்ல ஒரு பெருங்கூட்டான வரக்கூடிய கண்ணுங்க. கலர் அருமையான கலருங்க கண்ணுமே. கண்ணு மாடு ரெண்டும் சேர்த்து 67 ரூபா சொல்கிறோமுங்க. சொல்கிற அந்த 67 ரூபா விலையவே நம்ம கண்டிப்பாக அனுசரித்து கொடுக்கலாமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. நன்றிங்க.